ஐயா, அது
பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல மெல்ல. இன்றைக்கி தான் வியாபாரத்துக்கு வந்தோம். அதுக்குள்ளே மழை இங்கே இருங்க துளி துளியாக விழுகுது.
இன்னைக்கு தான் நேற்று ஒரு நாள் தான் போனேன், முந்தா நேற்று போனோம்மா.
இல்லை நே நேற்று தான் ஒரு நாள் போனோம் போனோம். சரி கோச்சுக்காதீங்க. என்னந்தா அங்கே கிடக்கிற நட்டு சளிக்கு எடுக்கணும், இங்கே கிடக்கிற நட்டெல்லாம் சளிக்கு எடுக்கணும்.
அதுக்குள்ள மழை வந்துருச்சு.
மழை வந்துருச்சு, சாடிக்கிட்டு இருக்கு மழை. அப்படி அடுக்கி பறக்கி என்ன லோடாக ஏற்ற போறியா? சும்மா
அட இரு, ஒரு இதா கேட்குறேன்,
சளிக்கு இப்படி உள்ள வண்டிக்குள்ள தூக்கி போடுவீங்களா? பற்றி சளிக்கிக்கிட்டே இருக்கிறாருமா காமன் நேரமா.
எடை போட சொல்லுவாங்கல்ல,
ஆ
ஒரு கட்டு கட்டினா தானே எடை போட முடியும்.
எல்லாரும் நிறைய பேர் கேட்டீங்க, நம்ம வீடியோ பார்க்காத உறவுகள் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா என்ன வேலை பார்க்குறீங்க என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்க. எங்கள் குல தொழிலுங்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க.
ஏய், குல தொழில் எங்க தொழில் ஊர்ல கயிறு விடுறதாங்க எங்க குல தொழில்.
ஆ
இது வந்து இங்க வந்து நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிற தொழில்.
இல்லை, எனக்கு வந்து இந்த தொழில் தான் கை கொடுத்தது, அதுதான் குலத்தொழில் நான் சொன்னேன். இதுதாங்க எங்கள் தொழில். இந்த மாதிரி பழசெல்லாம் பிறக்கி கொண்டு போய் இரும்பு கடையில் போட்டு அதில் வர்ற காசு என்னாச்சு? அடங்கவே மாட்டீர் முத்த நீங்கள் அங்கிட்டே. இந்த சேர் வேணுமான்னு தெரியலையே.
வேணுமான்னு வேணும்னு சொன்னா பண்ணி கொடுத்துட போறியா?
இல்லை கொடுக்கக்கூடாது, இல்லை வேண்டான்னு சொல்லி
உனக்கு வேணும் என்ன? Right right.
ஏ துரு பிடிச்சி போச்சு அவங்களுக்கு இருந்த ஸ்டெப் ஸ்டெப்டிக் ஆகுது.
Ah
ஆ
right right right.
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
அப்புறம்
நாங்கள் வியாபாரத்தை முடிச்சுட்டு வியாபாரம் முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரீயாக பேசுவோம். எங்கள் வியாபாரத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, இப்படி தான் இங்கே பார்த்தீங்களா சுற்றி காமிக்கல இந்த காட்டை, இந்த காட்டை சுற்றி காமிங்க.
ம் இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் கிடக்குது. இங்கே பாருங்க, இது தோட்டம், காப்பி தோட்டம்.
அப்படியே இந்த பக்கத்து இந்த வாழை இதெல்லாம் இதெல்லாம் காமிங்க.
வாழை இதெல்லாம் என்ன வாழை வாழையே பார்த்தது இல்லையா?
இந்த இந்த மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு காமிங்க, அப்படியே என்னைய காமிங்க.
ஏப்பா ஆ சொல்லுமா,
பார்த்துட்டீங்களா? இந்த எங்களை மாதிரி வியாபாரிகள் எல்லாருமே இந்த எங்களை மாதிரி வியாபாரிகள் எல்லாருமே இந்த மாதிரி புதருக்குள்ளே தான் வேஸ்ட்டு போட்டிருப்பாங்க.
சவுண்டா பேசு. ம்
நாங்கள் வேஸ்ட்டு கிடைச்சா எங்களுக்கு சாப்பாடு கிடைச்ச மாதிரி அந்தாக்கில் போய் கிண்டி கை பாம்பு இருக்கா பூச்சி இருக்கான்லாம் யோசிக்கிறது இல்லை.
ம்
சர சரன்னு கிண்டி எடுத்து போட்டு காசாக்குறது தான் எங்கள் வேலை. அப்படி தான் எல்லா வியாபாரியுமே அப்படி தான் பண்ணுறாங்க. அதில் நாங்கள் மட்டும் நான் கொஞ்சம் ஸ்பீடு, அவ்வளோதான். இங்கே வாங்கி
ஆமாம், வியாபாரம் வாங்கினோடனே அப்படியே அந்த ஆக்கில் ஆனை வாழை தோட்டக்குள்ள பூந்த மாதிரி ஓட வேண்டியது. அது என்ன கிடக்கு என்ன பண்ணுறதுலாம் தெரியல.
இல் அப்படி இல்லை, எங்கே வாங்கி வச்சுக்கிடுவாங்களோங்கிற பதட்டத்தில் பொசுக்கு பொசுக்குன்னு உடச்சி சாக்குள்ள ஆக்கிடுறது, வேற ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் அப்படி தான் செய்வோம். சரி, நம்ம வியாபாரம் பார்த்துட்டு பேசுவோம். முடியும் மழை வரப்போகுது.
Okay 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 okay. ஓய் இதே பாட்டி, சாக்கு ஒன்னே மறைச்சிருச்சு. ஆ சாக்கு தானா நடந்து போற மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ஓடு ஓடு ஓடு, கொண்டு வச்சுட்டு ஓடியா, நான் இரும்பு எடுத்துட்டு வரேன்.
ஒன்று ஒன்றா எடுக்கக்கூடாதா?
ஒன்னொன்னா ஒன்னொன்னா எடுத்த அப்புறம் ஓயாம வந்துகிட்டே இருக்கணும், நீயும் ஓயாம வந்துகிட்டே இருப்ப. இது அப்படி
எத்தைய பொண்டாட்டி மேலே அவ்வளோ பாசம். ம்
ம் பாசம் எங்க பாசம்?
ஆ
நாலு ட்ரிப் நடந்தாக்க ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா நாங்களும் தூக்கிட்டு ஓடணும்.
ஆ சரி சரி.
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க தகரம் கட்ட கயிறு கட்டியில அதே இதை வச்சு கட்டலாம்.
கயிறு நிற்குன்னு வயர் இழுத்துக்கிட்டு இருக்க. மேலே எங்கேயோ ஒரு கனெக்ஷன் எங்கே போகுதுன்னு பாரு. மழை நேரத்தில் கரண்ட் அடிச்சு மாட்டே போட்டுறாதம்மா, நீ வேற லூசு. ஒரு கயிறு எடுனா மேலே வீட்டுக்கு வர வயர் இழுத்தா இருக்காப்பா.
நான் நினைச்சேன் சரி தகரம் இருக்குது, தகரம் கட்டுறதுக்கு வயிறு அந்த ஸ்டெம்பரா நிக்குமே, அது மண்டையில இருக்க கொண்டைய மறந்த
அது அதை பிடிச்சி இழுத்துருந்தீங்கன்னா நீ இப்போ ஸ்டெம்பரா நின்று இருந்திருப்ப.
மண்டையில இருக்க கொண்டைய மறந்த கதையா கனெக்ஷனை மறந்துட்டேன்.
ஏறு ஏய், கல்லை எதுக்கு பெருக்கிக்கிட்டு இருக்கிற?
இல்ல நம்ம வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடத்துல தண்ணி நிக்குது, அங்கே கொண்டு போய் போட்டால் அந்த தண்ணி நிற்காது, நடக்கிறதுக்கு சூப்பராக இருக்குமேன்னு பார்த்தேன்.
அவங்க மீன் வளர்க்குற கூண்டுக்கு போடுறதுக்கு வாங்கி வச்சிருக்காங்க. க கல்லையும் பிடிச்சிட்டு கால் மீதிக்கு போடுறான்னு சொல்லிட்டு.
கூண்டுக்கு போடுறா இருந்தா கூண்டுல போட்டிருப்பாங்க, இப்படி தூரம் ஒதுக்கியா போட்டிருப்பாங்க. டயரா? ஆ
என்னடி சேச்சி போய் தூங்கிட்டாங்களா என்ன?
தெரியல, உள்ள போனதே காணோம், ஆளு தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா என்ன நீ போட்டு பேசியே அவங்கள டயர்டாக்கியிருப்பா, பாவம் போய் தூங்கிட்டாங்க.
பேசினதுனாலதான் வண்டி நடந்துச்சு. அங்க திருப்பி காமிங்க.
ஏப்பா ம் ஏற்றியாச்சுங்க. நான் ஏற்றி ஏற்றி கயிறு போட போகிறேன்.
சாயந்தரம்
இன்னும் இப்போ உள்ளே போனவங்க வெளியில் வரல, இப்போ பேசிக்கிட்டு தாப்பா நிற்கிறா.
சாயந்தரம் சூடு அலைஞ்சாதான் வண்டி நிறையும்.
ம்
நமக்கு ஒரு வீட்லயே வண்டி நிறைஞ்சிருக்கு.
ம்
காரணம் என்ன தெரியுமா? இந்த வீட்டில் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதே வீட்டில் வச்சு நான் உங்களுக்கு ஒரு பாட்டு போட்டிருக்கேன். ஒரு ப்ளூ கலர் சுடிதாரில் புக்கெல்லாம் அடுக்கிக்கிட்டு.
ம்
ஆ
ஆமாம், நீ ஒரு பாட்டாக போட்டிருக்க, நீ எத்தனை பாட்டு போட்டிருக்க?
தெரியும், நம்ம வீடியோ எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அதே வீடு தான் இது. இந்த வீட்லேயும் அந்த வீட்லேயும் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ம் இந்த வீட்லேயும் என்ன பிடிக்கிறதெல்லாம் பெரிய பெரிய வீடு.
ஆமாம், பிடிச்சாலும் புளியங்கொம்பாத்தே பிடிப்பேன் உங்களை மாதிரி.
என்னை பிடிச்ச மாதிரின்னா ஐயோ சரி சரி போ போ, காசு கொடுத்துட்டு வா. தகரம் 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 கையை கிழிச்சிட போகுது. ம்
ம் அது நின்று பேசும்போது தலையை கிழிச்சு கொடுமேட்டு மடக்கிக்கிட்டு இருந்தேன். அப்புறம்
நான் கூட சரி என்னமோ பண்ணுது பிள்ளை பாவம் கையை கிழிச்சு போடுமேன்னு நினச்சா,
இல்லை இப்படித்தானே நின்று பேசுகிறா, அப்போ ரொம்ப கூர்மையாக இருந்துச்சு. சரி இடங்காரா இருக்குமேன்னு சொல்லி மடக்குறேன்.
ஆமா டக்குன்னு கழுத்து கழுத்துல சிரிச்சிருச்சுன்னா போச்சா.
கிழிச்சிருச்சுன்னா போச்சு அல்ல வின்ன.
ம்
அப்புறம் இதை நம்பி பத்து நாள் பொழப்பு கெட்டு போயிடும்.
ஆ அதுதான் இப்போ மெயின். கிழிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, பத்து நாள் பொழப்பு போயிருமே அப்படின்றதுதான் விஷயம்.
பொழப்பு போயிடும். ஒரு மணி ஆனாலும் நம்ம சௌரியத்துக்கு வந்துட்டு நம்ம சௌரியத்துக்கு வீட்டுக்கு போகலாம். நல்லா இருக்க போய் தானே அப்படி போக முடியுது.
ஆமா ஆமா ஆமா.
காயம் போட்டு கிடந்தோம்னா பார்க்க முடியுமா?
ம் அந்த வீட்டில் இருமா ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன்.
அதனாலதான் எது இருக்குதோ இல்லையோ. ஆ
அந்த கடைசியாக அடுத்த வீட்டில் சொல்லிட்டு நம்ம கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீட்டில் உள்ளே போய் பேப்பர் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்கே வெளியில் நின்றுக்கிட்டு இருக்க நேரத்தில் பக்கத்து வீட்டில் இங்கே ஒரு சைக்கிள் இருக்குது, ஒரு சேர் இருக்குது வான்னு சொன்ன உடனே அவங்க எடுக்கட்டும்னு போட்டது போட்டபடியே அடுத்த வீட்டுக்கு குடுக்குன்னு ஓடுனா அப்படி கிடச்ச சைக்கிள் தான் இந்த சைக்கிள். இங்கே இருங்க, குட்டி சைக்கிள்.
ஆமா, அவரு
அதை பார்த்தோன்னா என்ன சொல்றாங்க, இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், அவங்களுக்கு இது சைக்கிள் தாம்மா, நமக்கு ரெண்டு கிலோ தான் இருக்கும், அவங்களுக்கு அது பெருசு சைக்கிள் இருக்குன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு.
நான் நான் சைக்கிள் நினைச்ச உடனே இரும்பு சைக்கிள் இருக்கும் பார்த்தீங்களா, அதான் இருக்கும் போல, பத்து ஐம்பது ரூபா கிடைக்கும் வாடியே எப்படின்ட்டு இவங்க பேப்பரை எடுத்து வைக்கட்டும், நம்ம அப்புறம் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஓடிட்டேன்.
ம்.
பேப்பரை எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நில்லுடினாரு.
நான் அப்ப சொன்னேன், எடுத்துட்டு போவோம் சாந்தா, ஏன் இவ்வளவு அவசரப்படுற அப்படின்னு கேட்டேன்.
ஆ
இல்ல இல்ல சைக்கிள் இருக்கான் அவங்க, அதாவது அவங்க சைக்கிள் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் இருக்கவங்க நாலு பேரோட கலந்துரையாடல் பண்ணி சைக்கிள் ஏன் கொடுக்குற, அதை நான் வேலை பார்த்துக்கோ.
கொடுக்கல, நான் அதுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கணக்கு போட்டோம். அவங்க அவங்க கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, பிள்ளை வேணுங்க புருஷன் பிள்ளை வேணும்னு சொல்லுதே கொடுக்காதேன்னு புருஷன் சொல்லுவாரு.
<laughs>
ஆக மொத்தம் கிடைக்கிற லாபம் போயிருமியான்னு சண்டை ஓட்டு இந்த வீட்டுக்கு வந்து பார்க்குறோம், குட்டி சைக்கிள் இதுக்கு மெல்ல வந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
<laughs> ம்.
உடனே அவங்க கணக்குல இதுவும் சைக்கிள் தாண்டி வாங்கும்போது இதுக்கும் கொடுக்கணும்.
அவங்க என்ன சொன்னாங்க, சைக்கிள்னு தான் சொன்னாங்க. அது சைக்கிள் தான், குட்டி சைக்கிள் பெரிய சைக்கிள்ன்றது நம்ம தான் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடணும்.
ஆமா. ம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா?
வியாபாரம்.
நாங்கள் இனிமேல் தான் சாப்பிடணும்.
ம்.
வியாபாரத்தை முடிச்சாச்சு. இன்னைக்கு என்னமோ என்ன எங்கள் ராசிக்கு என் மழை வரல. காலையில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு வீட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கையில மழை வந்துச்சு. ஆஹா, இன்னும் இன்னைக்கு நார் அடிக்க போகுது, நனைய வைக்க போகுதுன்னு நான் நினச்சேன். ஆனால் மழை வரல. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் மழை வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, மழை வந்துட்டு வரட்டும், நல்லது. மழையும் வேணும்ல. இங்க கேரளாக்காரங்க கிட்ட நம்ம பேசும்போது மழை வரல நல்லதா போச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, அவங்களுக்கு கோவம் வந்துடும். என்ன காரணம்னா, என்ன இங்க வர்ற மழையை கெடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி நினைப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
மழை வரட்டும், நல்லதுதான். ஆனா என்ன வியாபாரம் வீடியோவை என்னடா எடுத்து ஏற்கனவே நாங்கள் நிறைய வட்டம் காமிச்சிருக்கிறோம் தான். ஆனால் வியாபாரம் வீடியோ நீங்கள் வியாபாரம் எப்படி எடுக்கிறீங்க, என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் பிறக்கி எடுக்கிறீங்கன்றதெல்லாம் காமிங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறனால தான் மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த கேட்ட உறவுகளுக்காக தான் அந்த வியாபாரம் எடுக்கிற வீடியோ போட்டு.
போதும்னு நினச்சிருக்கேன். இனிமேலும் அக்கா நீங்கள் வியாபாரத்தை காமிக்காதீங்க போடாதீங்க அப்படின்னு நினச்சி சொல்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை இதே மாதிரி நீங்கள் வியாபார வீடியோவே போடுங்க, அதுதான்.
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, வியாபாரத்துக்கு போகும்போது நாங்கள் எப்படி பேசி தான் போடுறோம்.
ஆ
பேசுறதுக்கு முன்னாடி எடுக்கிறத ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் எடுக்கிறதையும் பேசணும். அது எங்களுக்கு ஒன்றும் த பெரிய கஷ்டம்லாம் கிடையாது.
ஆ
வேணும்னாலும் வேணும்னு சொல்லுங்க, இல்லைக்கா வியாபாரம் எடுக்கிறதெல்லாம் வேண்டாம் சும்மா நீங்கள் பேசியே போடுங்கன்னாலும் சொல்லுங்க, நாங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பேசியே போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
ஓகேங்க.
நாங்களும் போயிட்டு கடையில் இன்னும் டீ குடிக்க முடியாது, ஏன்னா கடைக்கு பக்கத்துலேயே முகத்தில் மறைச்சிடக்கூடாது உனக்கு, முகத்துக்கு பக்கத்துலேயே சி சி முகத்துக்கு பக்கத்துல கடைக்கு பக்கத்துலேயே தான் நிற்கிறோம்.
என் மூஞ்சி மறைக்குது.
அப்போ கடைக்குள்ள போய் வியாபாரம் தான் எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் டீ குடிக்க முடியும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், டீயை குடிச்சிட்டு இல்லை கடியை ஸ்நாக்ஸை வாங்கிட்டு வந்துருங்க, தம்பிக்கு இருக்காங்க வீட்டில், சேர்ந்து டீ குடிப்போம்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. எது எப்படியோ நாங்களும் யாரும் இருந்தாச்சும் வீட்டுக்கு போய்ட்டுறோம். நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.